அபார கருணாசிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்பகம். ஸ்ரீ குருப்பியோ நமஹ. கருணை கடலாம் காஞ்சி மகாபெரிவா அவர் நிகழ்த்தி காட்டிய நிகழ்த்தி காட்டி கொண்டிருக்கும் சில அனுகிரக விசேஷங்களையும் வைபவங்களையும் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்று பெரியவா வந்து இந்த நாட்டுக்கோட்டை சைடு, செட்டிநாடு சைடெல்லாம் நிறையா போயிருக்கா. இந்த நகரத்தார்கள் அவர்கள் வந்து பெரியவாள்கிட்ட வச்சிருந்த பக்தி ஈடு இணை இல்லாதது. அவ்வளோ பக்தியை வாழ்க்கிற நகரத்தார்களுக்கெல்லாம் நிறையா செட்டியார்கள் பற்றி நம்ம பார்த்துருக்கோம். ஒரு தரம் பெரியவா கானாடு காத்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சுகள்லாம் கானாடு காத்தான்லாம் வந்து பெரியவா பெரியவா வந்த பொழுது சர் எம்சிடி முத்தையா செட்டியார் அவர்கள் ரொம்ப பெரிய லெவலில் பெரியவாளுக்கு ரிசப்ஷன் வச்சு ஊர்வலம்லாம் ஏற்பாடு பண்ணி ரொம்ப கிராண்டான வரவேற்பெல்லாம் கொடுத்து பெரியவா அங்கே பதினஞ்சு நாள் கானாடு காத்தானில் தங்கி பெரியவாளுக்கு என்னென்ன வசதிகள் வேணுமோ பண்ணி கொடுத்தார் முத்தையா செட்டியார். அதற்கப்புறம் பெரியவா வந்து அதுக்கப்புறம் வந்து கிடையாப்பட்டி அப்படிங்கிற ஒரு செட்டிநாடு அந்த ஊருக்கு போகிறா பெரியவா. அங்கேயும் அந்த நகரத்தார்கள்லாம் அப்படி ஒரு வரவேற்பு பெரியவாளுக்கு. தீன செட்டியார் அப்படின்னு அவரும் பெரியவாளுக்கு எல்லா வித வசதிகளும் பண்ணி கொடுத்து பெரியவாள் தரிசனம் பண்ணார். அவர் பண்ணின ஒரு தர்ம காரியங்களுக்கு தீன செட்டியாருக்கு பெரியவா வந்து விருதுகள்லாம் கூட கொடுத்தா. தர்ம விபூஷணோ தர்ம பூஷணமோ என்னமோ ஒரு பேர், ஒரு பட்டம் பெரியவா வந்து அவருக்கு கொடுத்தா தீன செட்டியாருக்கு, தீனா செட்டியார் அப்படின்னு. அவர் என்னன்னா கா கடலூர் பாடலிப்புதூர் பாடலீஸ்வரர் கோயிலுக்கு அப்படி ஒரு அவள் வந்து இது பண்ணி திருப்பணி பண்ணியிருக்கா அந்த கோவிலுக்கு. அதை பாராட்டி பெரியவா வந்து அவருக்கு நிறையா விருதுகள்லாம் கொடுத்தா. அதே மாதிரி அந்த கிளியாப்பட்டியில் வந்து ஒரு நடுவில் வந்து நகரத்தார்கள்லாம் சேர்ந்து பெரியவாளுக்கு ஒரு பட்டண பிரவேசம் மாதிரி வச்சா. அந்த ஊர்வலம் மாதிரி திருப்பியும் வச்சு ரொம்ப கிராண்டு. நகரத்தார்கள் ஏற்பாடு பண்ணால் அந்த பதவிசுக்கு கேட்கணுமா, அந்த சவரணைக்கு கேட்கணுமா? அப்படி ஒரு சவரணை, அப்படி ஒரு கிராண்டு. ஏன்னா அவள் பண்ணால் எல்லாமே ஒரு சவரணையாக இருக்கும், ஒரு ஒரு கிராண்டாக இருக்கும் அவளோடது. அது மாதிரி ரொம்ப கிராண்டாக பண்ணினா. அப்போ அதுக்கு முன்னாடி அந்த கிடியாப்பட்டியில் ராமநாதன் செட்டியார்னு பெரிய சிவபக்தர், பெரிவாள்கிட்ட ரொம்ப பக்தி அவருக்கு. பெரிவாளை அப்படியே சாட்சாத் சிவனாவே பார்த்தவர் அவர். அவர் வந்து பெரிவாள் தரிசனம் பண்ணிட்டு ராமநாதன் செட்டியார் ஒரு வாரம் தங்குறார் பெரிவாளோடையே. பெரிவாளை அனுபவிக்கணும், அந்த சிவனை அனுபவிக்கணும்னே ஒரு வாரம் பெரிவாளோடையே இருக்கார். பெரிவாளோடையே எல்லா சம்பாஷணையும் பண்ணிக்கிறார். இந்த ஆன்மீக முறையாக சிவனை பற்றியும் தேவார தேவாரங்கள் பற்றியும் பெரிவாளோடைய சம்பாஷணை பண்ணிட்டு ஒரு வாரம் அங்கேயே பெரிவாளோடைய தங்குறார் அந்த ராமநாதன் செட்டியார். அப்போ தான் நடுவில் வந்து செட்டியார்கள் அதாவது நகரத்தார்கள் எல்லாம் சேர்ந்து பெரிவாளுக்கு ஒரு பெரிய பட்டண பிரவேசம் வைக்கிறா. ரொம்ப பெரிவாளை வந்து பல்லாக்கில் வச்சு ஊர்வலமாக அழிச்சுன்னு வந்து கிராண்டாக நாதஸ்வரம், எல்லா வித எல்லா வித மேத மேளங்கள், பொய்க்கால் குதிரை, அந்த மாதிரி கிராண்டு ஒரு ஒரு பட்டண பிரவேசம் பெரியவாளுக்கு அவள் வந்து செட்டிநாட்டில் பண்ணுறான். இந்த நகரத்தார்கள்லாம் சேர்ந்துன்னா பார்த்துக்கோங்க, அவள்லாம் எது பண்ணாலும் கிராண்டாக இருக்கும். அவள் வீடே ஒரு கிராண்டாக இருக்கும். அவள் கல்யாணங்கள் பார்க்க பார்க்க அப்படி ஒரு கிராண்டாக இருக்கும். அவள் பண்ணுற சீர் ஒன்று ஒன்றும் வச்சிருப்பா வருங்க. ரூமு நிறையா ரூம் ரூமாக தான் அவள்லாம் வந்து சீர் வைப்பா கல்யாணத்துக்கு. அது மாதிரின்னா அப்போ பெரியவாளுக்கு எப்படி செஞ்சுருப்பான்னு பார்த்துக்கோங்க. அப்படி ஒரு பெரியவாளுக்கு ஒரு ரொம்ப விமர்சையாக எல்லாமே பண்ணியிருக்காவா. இந்த மாதிரி பெரியவா வந்து அந்த ஊர்வலத்தில் பல்லக்கில் உட்காந்து வரும்பொழுது இப்படி கூட்டத்தில் தேடுறா. ஏன்னா ஒரு வாரம் அவரோடையே இருந்த ராமநாதன் செட்டியார் வராரான்னு பார்க்குறான். ராமநாதன் செட்டியார் அந்த கூட்டத்தில் காணும். எங்கே காணுமே இவரேன்னு பார்த்துட்டு அப்படியே இருக்கா. பெரியவா வந்து தன் தங்கியிருக்கிற இடத்துல பெரியவா பல்லக்கு அப்படி இறக்குறா. எல்லாரும் இறங்கி பார்த்தா அந்த இறங்கின இடத்துல ராமநாதன் செட்டியார் ஒரு ஓரத்தில் நின்றுட்டுருக்கார். அன்னை பெரியவா கேட்குறா, நீங்கள் வரலையா ஊர்வலத்தில், நான் உங்களை பார்க்கலையே அப்படிங்கிற பெரியவா. இல்லை நான் வந்திருந்தேன் சாமிங்கிற. இல்லையே என் கண்ணில் படலையே அப்படின்னு பெரியவா கேட்குறா. இல்லை சாமி, ஓகே நீங்கள் வரலையான்னு கேட்ட உடனேயே ராமநாதன் செட்டியார் கண்ணிலேருந்து அப்படி கண்கள் அப்படி கண்ணீர் கொட்டுறதான். ஏன்னா பெரியவா வாயால் நீங்கள் வரலையா நான் உங்களை தேடினேனேன்னு சொன்னாரேன்னு அவருக்கு தாங்க முடியல. இல்லை சாமி, இன்னைக்கு இந்த தேகமும் இந்த தோளும் அவன் பெற்றதுக்கான பலனை அடைஞ்சேன், உங்களை சுமந்துட்டு வந்த பாக்கியம் எனக்கு கிடைச்சது சுவாமி அப்படின்னு அவர் இந்த ராமநாதன் செட்டியார் சொன்னாராம். அப்படி ஒரு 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 அழுக, ஒரு கண்ணீர், அப்படி பக்தியினால அந்த கண்ணீர் அது அந்த இந்த பல்லாக்க தூக்கினது அவருக்கு அப்படி ஒரு சந்தோஷம். சாமி அந்த காலத்தில் சிவனடியார்கள்லாம் வந்தால் பல்லாக்கில் உட்கார வச்சு ஐஷன் வந்து அவளுக்கு எல்லாம் எல்லா சேவையும் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு பாக்கியம் எனக்கு, உங்களுக்கு நான் உங்களை சுமந்துட்டு வந்ததுக்கான பாக்கியம் எனக்கு கிடச்சிது. அதனால் உங்களுக்கு உங்கள் கண்ணில் நான் படலை, நான் சுமந்து பல்லாக்கு தூக்கின்னு வந்திருந்தேன் உங்களை அப்படின்னாராம். பெரியவார்மா சிரிச்சுட்டு ஆசீர்வாதம் பண்ணாலாம். அந்த சந்தோஷத்தில் அவர் வந்து அவர் பெரிய கவி கவிதை எல்லாம் எழுதுவார். அதனால் பெரியவா மேலே ஒரு ஆசு கவி எழுதினாராம். படித்து காமிச்சார். நீங்களே படித்து காமிங்கோ எல்லாரும் எதிர்க்கணும்னே அவரே படித்து காமிச்சாராம். ரொம்ப அழகாக எழுதியிருந்தாராம். அது மாதிரி சாட்சாத் சிவனாகவே பார்த்தார் பெரியவாள் அவர் ராமநாதன் செட்டியார். அப்படி ஒரு பாக்கியம் சாமி எனக்கு எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு இந்த உடம்பு இன்னைக்கு எனக்கு கிடைச்சதும் இந்த தோள் பெற்றதற்கான ஒரு பாக்கியத்தை நான் அடைஞ்சேன், நான் உங்களை நான் சுமந்துட்டு வந்தேன் அப்படின்னு அவர் சொன்னாராம். அது மாதிரி அவள்லாம் அப்படி ஒரு சிவபக்தாளாக இருந்திருக்காரா செட் நகரத்தார்கள்லாம். அதுலேயும் பெரியவாளை வந்து குருவா வரிச்சுண்டு இருந்தவா குடும்பங்கள் நிறையா அங்கே அந்த செட்டிநாடில். அது மாதிரி இந்த செட்டிநாடு நகரத்தார்கள் பெரியவாளுக்கு செஞ்ச சேவை, மடத்துக்கு செஞ்ச அந்த அந்த காரிய அந்த பணிகள் எல்லாம் ஏராளம் ஏராளம்னே சொல்லலாம். அதே மாதிரி அப்புறம் வந்து பெரியவா யாத்திரை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் யாத்திரை பண்ண ஆரம்பித்தா, ரெண்டாவது யாத்திரை. அப்போ வந்து அந்த யாத்திரை போது தான் முக்கியமான பல ஸ்கீம்கள் பெரியவா இன்ட்ரடியூஸ் பண்ணான். அதில் முக்கியமானது வந்து இந்த முத்ராதிகாரிகள் சங்கம்னு பெரியவா ஆரம்பித்தான். என்னென்னா அது வந்து மடத்துக்கும் சமூகத்துக்கும் உள்ள ஒரு தொடர்பை ஏற்படுத்துறதுக்கான ஒரு சங்கம் அது அப்படிங்கிற மாதிரி பெரியவா ஆரம்பிச்சு. ஏன்னா மடத்துல தான் ஆன்மீக பணி, பூஜை, புனஸ்காரம் அப்படி ஆயின்னு இருக்கு. மக்கள் மாட்டுக்கு வா வேலைக்கு போயின்னு இருக்கா. அந்த மடத்தையும் இந்த சமுதாயத்தையும் இணைக்கணும். அண்ட் சமுதாயத்துக்கு ஆன்மீக பணியை தவிர சமூக சேவை ஏதாவது சமுதாயத்துக்கு செய்யணும்னு பெரியவா ஆசைப்பட்டான் இல்லையா? இப்போ புதுப்பிரிவா வந்து ஜனக்கல்யாண் ஜனஜாகரன்லாம் ஆரம்பித்து எத்தனையோ சமூக மக்களுக்கு பெரியவா நிறைய சர்வீஸ் பண்ண ஹாஸ்பிட்டல் ஸ்கூலுன்னு புதுப்பிரிவு ஆரம்பிச்சு. அதற்கு முன்னாள் புதுப்பிரிவு ஆரம்பித்து இப்போ இப்போ தான் சொல்கிறேனே, பெரிய பெரியவா தான் மனசில் சங்கல்பிச்ச அத்தனையும் உற்சவமூர்த்தி மாதிரி புதுப்பிரிவா எத்தனையும் பண்ணியிருக்கா. இருந்தாலும் பெரியவாளும் அதை வந்து இனிஷியேட்டிவ் எடுத்து அந்த காலத்தில் அதுக்கேற்ற மாதிரி அவர் ஆரம்பித்தார். என்னென்னா முத்ராதிகாரம் கிராமம் கிராமமாக முத்ராதிகாரிகள் அதிகாரிகள்னு ஒருத்தரை நியமிச்சு அந்த கிராமத்தில் அந்த கிராமத்துக்கு தேவையான என்ன ஒரு ஆன்மீக ஆன்மீக ஒரு அட்வைஸோ இல்லை ஏதாவது அவளுக்கெல்லாம் நல்ல ஒரு விஷயங்களை சொல்லி கொடுக்கறது, அந்த கோவிலில் நல்ல திருப்பணிகளாக நல்லா நடக்கிறதா, பூஜைகள்லாம் நல்லா நடக்கிறதா, பாடசாலைகள்லாம் நல்லா நடக்கிறதா, இதெல்லாம் பண்ணி அங்கே அந்த அந்த அங்கே இருக்கிற பாமர மக்களுக்கும் எல்லாம் சொல்லி கொடுக்குறது, அவளுக்கு ஏதாவது வேண்டிய உதவிகள் செஞ்சு மடத்து மூலமாகவோ இல்லை அவ முத்ராதிகள் அவ முத்ரா முத்ராதிகாரிகள் அவர்கள் ஒரு ஃபண்டு ரைஸ் பண்ணி வச்சுன்னு அவளுக்கு ஹெல்ப் பண்ணுறது, இந்த மாதிரி அதை வந்து அந்த ரிப்போர்ட்டை வந்து மடத்துக்கு சொல்கிறது. இந்த மாதிரி மடத்தில் ஏதாவது ஒரு நியூஸ்னால் அதை எடுத்து இந்த கிராமத்தில், அப்போல்லாம் வந்து இன்டர்நெட் கிடையாது, எதுவும் கிடையாது. இப்போல்லாம் நம்ம இன்டர்நெட்டில் பார்த்துக்கணும், மடத்தில் இது நடக்கிறது அப்படின்னு காமக்கோட்டி பீட்டம் அப்படிங்கிற அந்த வெப்சைட்லேயோ இதுலையோ பார்த்துக்கிறோம். ஆனால் அப்போ அதெல்லாம் கிடையாது. இந்த மாதிரி முத்ராதிகாரிகள் மூலமாக தான் சமூக மக்களுக்கு போய் மடம்னா என்ன, மடத்தில் என்னென்ன நல்ல காரியங்கள் நடக்கிறதுங்கிறத தெரியப்படுத்து. அந்த முத்ராதிகாரிகள் தான் இந்த மக்களுக்கும் மடத்துக்கும் ஆன ஒரு லிங்க் தொடர்பாக இருந்தார்கள். அது ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஸ்கீமை பெரியவா இன்ட்ரடியூஸ் பண்ணி ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக அது போயிட்டு இருந்தது. அது மாதிரி பெரியவா வந்து இந்த மாதிரி சமூகத்துக்கும் ஏதாவது சேவை பண்ணணும், மடத்து மடத்துக்கு வர வரவா மூலமாக சாமானிய மக்களுக்கும் ஒரு சேவை பண்ணணும்னு நியமிச்சப்பட்டவா தான் இந்த முத்ராதிகாரிகள்னு ஒரு ஒரு கிராமத்துக்கும் இருந்தால் அவள் வந்து ம எப்போதும் போல் அந்த கிராமத்தை சேர்ந்தவாள்லாம் சேர்ந்துன்னு போய் போய் ம மடத்துக்கு போய் பிக்ஷை பண்ணுறதும் சரி, இல்லை மடத்துலேருந்து ஏதாவது உதவி இருந்தாலும் அந்த மக்களுக்கு போய் செய்கிறதும் சரி, அவள் ஒரு லிங்காக நடுவில் இருந்தா. அந்த மாதிரி பியூட்டிஃபுல் ஸ்கீம்ஸ் பெரியவா நிறையா பண்ணியிருக்கா. பிடியரிசி திட்டம், அதே மாதிரி அனாதை பிணங்கள்லாம் எடுத்து செய்யறது, அவளுக்கு காரியங்கள், அந்த கிரிய ஈம காரியங்கள்லாம் செய்யறதுன்னு ஒரு தனி டீமையே பெரியவா வச்சுருந்தா மகா பெரியவா. அதை அப்படி ஒரு அஸ்வமேத யாகம் பண்ண ஒரு பலன்னு சொல்லுவா பெரியவா. அது மாதிரி பண்ணிட்டு இருந்தாவா, இன்னும் நடக்கிறது அது. அது மாதிரி எத்தனையோ ஸ்கீம்ஸ், அது மாதிரி எத்தனையோ அது மாதிரி இது சமஷ்டி உபநயனம் எல்லாமே எல்லாம் யாரோ மூலமாக ஏதோ ஒரு இது மூலமாக பண்ணுங்கோ பண்ணுங்கோ. மடத்துலேயும் சமஷ்டி உபநயனம் பண்ணுவா, யாராவது மடத்துக்கு வருவா மூலமாகவும் அவள் பணங்கள்லாம் சேர்த்து ட்ரஸ்ட்டு மூலமாக சமஷ்டி உபநயனம், இது மாதிரி நிறைய ஸ்கீம்ஸ் பெரியவா இன்ட்ரடியூஸ் பண்ணா. அது இன்னி வரைக்கும் நல்லா நடந்துட்டுருக்கு. பிடியரசி திட்டம்லாம் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இன்னி வரைக்கும் போயிட்டுருக்கு. இது மாதிரி பெரியவா நிறைய ஸ்கீம்ஸை வந்து இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் பெரியவா நிறைய ஸ்கீம்ஸு இன்ட்ரடியூஸ் பண்ணா. அதுதான் இந்த மாதிரி இந்த யாத்திரைகளில் நடந்தது. ஹரஹர சங்கரா ஜெய் ஜெய் சங்கரா, ஹரஹர சங்கரா ஜெய் ஜெய் சங்கரா, சந்திரசேகர பாகிமாம் சந்திரசேகர ரக்ஷமா.